உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரி காவல் நிலையத்தில் மருந்தை குடித்து காவல் நிலையத்தில் உயிர் நீத்த கிர்த்திகா, வயது 27, அவர்களுடைய உடல் அவர்களுடைய சொந்த கிராமத்திற்கு இன்றைய தினம் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அவர்கள் உறவினர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அவர்களுடைய சொந்த கிராமத்திற்கு அவர்களுடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்காக அவர்களுடைய உடலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் காட்சி. இந்த சமூகத்தில் ஒரு படித்த பட்டாதாரியாகவும் வேலைக்கு தயாராகக்கூடிய ஒரு சூழலும் இருந்து தன்னுடைய தம்பியினுடைய பொய் வழக்குகளுக்காக காவல்துறையில் முறையிட்டு அந்த பொய் வழக்கை நீக்குமாறு வலியுறுத்தி எவ்வளவோ போராடியும் காவல் நிலையத்திலேயே மருந்தை கொடுத்து அவர்கள் அந்த காவல்துறை அதிகாரி அவர்களை ஏளனமாகவும் சாதியை சொல்லியும் திட்டியும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியும் அந்த காவல் நிலையத்தில் மருந்து குடித்து உயிருக்கு போராடக்கூடிய நிலையில கூட அவர்களை தூக்கிச் செல்ல விடாமலும் தடுத்து அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட சம்பவம் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. காவல் நிலையம் என்பது அனைத்து மக்களையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையமாகத்தான் கருதப்படுது. ஆனால் அப்படிப்பட்ட காவல் நிலையத்திலேயே மருந்தை குடித்து உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில் கூட வேடிக்கை பார்த்து ஏளனம் செய்து நாடகம் நடித்து கொண்டிருக்கிறார் என்று ஏளனம் செய்து கொண்டு தரக்குறைவான வார்த்தைகளை பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர்களை இந்த கொலை செய்வதற்கு தூண்டுகிற அந்த மருந்தை குடித்து இறந்து போவதற்கான ஒரு சூழலையும் இந்த கொலை நடந்ததற்கும் காரணமும் அதனுடைய நடுக்காவேரி காவல் நிலையத்தினுடைய அந்த ஆய்வாளர் அவர்களை தான், சர்மிளா அவர்கள் தான் அதற்கு முழு பொறுப்பு காரணம்னு சொல்லி வழக்கு பதிவு செய்ய சொல்லி மக்களும் போராடினாங்க. உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்து ஈடுபட்டு அவர்களுடைய இந்த கொலைக்கு அவர்கள் மீது அவர்களை பணியை நிரந்தரமாக நீக்கப்பட வேண்டும், அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அந்த கொலைக்கு உரிய நீதி கிடைப்பதற்காகவும் போராடினாங்க. நீதிமன்றம் அவர்களுடைய உடலை நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும் உறவினர்கள், இல்லை என்றால் அரசு சார்பாக அந்த உடல் அடக்கம் செய்யப்படும் என்று நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்ததின் அடிப்படையில் அந்த உடலை பெற்று அவர்களுடைய சொந்த கிராமத்தில் அடக்கம் செய்வதற்கான ஒரு சூழல் இருக்குது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது காவல்துறை, ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் வந்து இது மாதிரி ஜாதிய வன்மத்தோடு செயல்படுவது வந்து இந்த சமூகத்தையும் இந்த தமிழ் மக்களையும் வந்து எந்த அளவுக்கு வந்து கொண்டு செல்கின்றது, ஜாதிய வன்மம் வந்து எந்த அளவுக்கு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது என்பதை வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலும், அந்த பெண்ணினுடைய குடும்பத்தாருக்கு வந்து அரசு சார்பாகவும் இதை வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு நிதி உதவியும் அவர்களுக்கான அரசு வேலைவாய்ப்புகளும் அந்த செயலுக்கான செயலை தூண்டுவோர் மீது அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் அந்த குடும்ப அந்த கிருத்திகாவை இழந்து வாடும் குடும்பத்தினர் வைக்கும் கோரிக்கையாக வந்து தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைத்து இந்த உடலை பெற்றுக்கொண்டு நல்லடக்கம் செய்வதற்காக அவர்களுடைய சொந்த கிராமத்திற்கு ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கின்றனர். தங்கை வீரப்பெண்மணி தன்மானத்திற்காக தன்னை இழிவாக பேசிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய அந்த கயவர்களுக்கு தகுந்த தண்டனைகளை ஆண்டவன் கொடுக்கட்டும் என்பதை உணர்த்தி அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். அந்த தன்மான வீரமங்கைக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வீர வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் IRAVATHAM MEDIA சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சண்முகமல்லர்.